அனைவருக்கும் வணக்கம். எஸ்பிஓ பிரைவேட் லிமிடெட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்னன்றதை உங்கள்கிட்ட கொஞ்சம் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காண்டி இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவு இதை பாருங்கள். ஏன்னா இதை பண்ண இந்த 3 நாட்களில் இதை வந்து பண்ணி ஆகணுன்ற 26, 27, 28 ஜூலை மாதம் 2024 இந்த 3 நாட்களில் இந்த இதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி ஆகணும். அட்டன் பண்ணவங்களுக்கு தான் இதில் இருக்கிற ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டினா எதுவுமே கிடையாது. மறந்துடாமல் இது எல்லோரும் ஏற்கனவே எஸ்பிஓவில் உள்ளவங்க மட்டும் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதாவது நீங்கள் எப்போதும் போல் எஸ்பிஓ ஒர்க் பண்ணும்போது நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போயிருப்பீங்க. அவங்களுக்கு அதே போல் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இந்த பக்கம் தான் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பக்கத்தை SBO coupon business, SBO coupon business அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா, அதாவது இங்கே இந்த இதை செலக்ட் பண்ணிங்கன்னா, இந்த இடத்த செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாத சம்பளம் 10,000 ரூபாயும் ட்ரைனிங் பீரியடில் 2,000 ரூபாயும் தர்றதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே இருக்கிற 2 பிஸ்னஸும் மேக்ஸிமம் நம்ம வந்து வரமாட்டோம். அது வர்றவங்களும் நீங்கள் முயற்சி செய்யலாம். 15,000ன்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று 15,000ன்னு இன்னொன்று இருக்குது. அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஆனால் பொதுவாக இந்த இதுதான் எல்லாருமே வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது யாருன்றதை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு இதை செலக்ட் பண்ணுறவங்க மட்டும்தான், என்னால் கூப்பன் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும்தான். அந்த கூப்பன் பிஸ்னஸை எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது 3 மாதங்களுக்கு 7,000 7,000ன்னு நம்ம வந்து பேமெண்ட் கட்டுற மட்டும் வரும், ஒரே ஒரு தடவை மட்டும் லைஃப்பில். அதுக்கப்புறம் அவங்க அந்த இதுக்காண்டி 8,000 8,000 மதிப்புள்ள கூப்பனை நம்மளுக்கு தருவாங்க. அதை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து அவங்க கொடுக்குற பிளாட்ஃபார்மில், அதை அவங்க கொடுக்குற வெப்சைட்டுகளில் நம்ம தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுற பொருட்கள் தான் வாங்க போகிறோம். இல்லை அதை வந்து அதையே நம்ம விற்பனை பண்ணலாம்ன்ற ஒரு வழிமுறையும் அவங்களுக்கு தர்றதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க மட்டும் யார் யாரெல்லாம் முடியுமோ 7,000 7,000 7,000 3 மாதத்துக்கு பணம் கட்ட முடியுமோ அவங்க மட்டும் செலக்ட் பண்ணிக்காங்க. என்னால் 7,000 7,000லாம் கட்ட முடியாது, கூப்பன் பிஸ்னஸ் not accept, என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க இந்த ப்ளூ கலரில் உள்ளதை செலக்ட் பண்ணிக்காங்க. இந்த இதை வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா எந்த சம்பளம் கிடைக்கும்? 2,500 ரூபா சம்பளம் வந்து மாதத்துக்கு கிடைக்கும். ட்ரைனிங் பீரியடில் 500 ரூபா கிடைக்கும். அதுக்கு மேலே உள்ளது 5,000 5,000, அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறது தான். இந்த இது எனக்கு இனிமேல் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற எனக்கு வேணாம் அப்படிங்கிறவங்க ரெண்டாவது இந்த ப்ளூ கலரை வந்து செலக்ட் பண்ணணும். இந்த ப்ளூ கலரு இந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணணும். இல்லை அதுவும் வேணாம், எனக்கு வந்து ஏற்கனவே ஒர்க் பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் ஏற்கனவே கொஞ்சம் கட்டியிருப்பேன்ல அமௌண்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி, அவங்க எனக்கு அது மட்டும் வந்தாலே போதும். அவங்க நீங்கள் என்ன செய்யணும்னா அவங்க என்ன செய்யணும்னா, அந்த மூணாவது ரெட் கலரில் உள்ளது இந்த இதை செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணணும். இவங்களுக்கு என்ன நடக்கும்னா, ஏற்கனவே ஒர்க் பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் ஒரு பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டு, அதாவது நீங்கள் ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருப்பீங்களா, அப்போதைக்கு ஒரு அமௌண்ட் கட்டியிருப்பீங்க, அந்த அமௌண்ட் இதெல்லாம் டேக்ஸ் போக அநேகமாக 20% டேக்ஸு கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தருவாங்க. இவங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த அமௌண்ட்டை எல்லாருக்குமே தருவாங்க. ரீஃபண்டபுள் வந்து எல்லாருக்குமே உண்டு, எல்லாருக்குமே ரீஃபண்டபுள் உண்டு. இதில் என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு மாதம் 10,000 எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு அது தேவை அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு இதை செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுங்க, சப்மிட் கொடுங்க. அது வேணாம், என்னால் இனிமேல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதவங்க ரெண்டாவது செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுங்க. அல்ல எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு கட்டின காசு மட்டும் ஏற்கனவே நான் ஒர்க் பண்ண அமௌண்ட் மட்டும் போதுன்னா அவங்களும் மூணாவது செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுங்க. ஸோ கிளியராக புரிஞ்சுக்கோங்க. இந்த இதை நீங்கள் வந்து 3 நாட்குள்ளே இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணணும். அவங்க உங்களோட சூழ்நிலையை பொறுத்து நிதானமாக யோசிங்க. 4 பேர் திடீர்னு எல்லோரும் ஓ இது சூப்பர்மாங்க, அப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஐயோ இது மோசம்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து